Hi friends, welcome to Ready Study YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் சமச்சீர் கல்வி ஆறாம் வகுப்பு கணக்கு பாடத்துலேருந்து முக்கியமான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவோட தொடர்ச்சி தான். முதல்ல முழுக்கள். முழுக்கள்னால் என்னென்னு பார்ப்போம். முழுக்கள் வந்து முழு எண்கள், அதாவது பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கி ஒன்று ரெண்டு என ஆரம்பிக்கும் எண்கள் முழு எண்கள் ஆகும். எடுத்துக்காட்டு பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. மிகை முழுக்கள். மிகை முழுக்கள்ங்கிறது பூஜ்ஜியத்துக்கு வலது பக்கம், அதாவது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு என தொடங்கும் எண்கள் மிகை முழுக்கள் ஆகும். குறை முழுக்கள், அது பூஜ்ஜியத்துக்கு வலது பக்கம் இடது பக்கம் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு என ஆரம்பிக்கும் எண்கள் குறை முழுக்கள் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது எதிரெண் அப்படின்னு என்னென்னு பார்ப்போம். இரண்டு எண்களானது ஓர் எண்கோட்டில் பூஜ்ஜியத்திலிருந்து சம தொலைவிலும் ஆனால் எதிரெதிர் திசையிலும் அமைந்தால் அவை ஒன்றுக்கொன்று எதிரெண் எனப்படும். அதாவது பூஜ்ஜியத்திலிருந்து சம தொலைவில் ஆனால் எதிரெதிர் திசையில் அமைந்தால் அவை ஒன்றுக்கொன்று எதிரெண் எனப்படும். அதாவது பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம் உள்ள மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு, அதேமாரி பூஜ்ஜியத்துக்கு வலது பக்கத்தில் உள்ள ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது ரெண்டும் ஒரே சம தொலைவிலும் ஆனால் எதிர் திசையில் அமைகிற எண்ணம் வந்து எதிர் எனப்படும். இதற்கான எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆறின் எதிரெண் வந்து மைனஸ் ஆறு, இது ரெண்டும் பூஜ்ஜியத்துலேருந்து ஒரே தொலைவில் இருக்கும். அதேமாதிரி பதினொன்று எதிரெண் மைனஸ் பதினொன்று, இதுவும் ஒரே. அதேமாதிரி ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு எதிர் எதிரெண் இருக்கும். தெரிந்து கொள்ளும் இஸ்ரோ விஞ்ஞானிகள் கொடுக்கப்பட்ட ஒரு நேரத்தை பூஜ்ஜிய நேரமாக கருதி அந்த நேரத்திற்கு முன் நேரத்தை குறையாகவும் பின் நேரத்தை மிகையாகவும் கருதுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதை ஏவுகணை செலுத்துவதில் அவர்கள் பின்பற்றுவதை நாம் காணலாம். ஏவுதளத்திலிருந்து ஏவுகணை ஏவ ஒரு நிமிடம் முன்பாக உள்ள நிலையை மைனஸ் ஒன்று நிமிடம் என குறிப்பர். ஓகே, அதாவது ஏவுகணை ஏவுறதுக்கு அவங்களோட டைம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
குறிப்பு: ஒவ்வொரு மிகை முழுவும் ஒவ்வொரு குறை முழுவை விட பெரியதாகும். எடுத்துக்காட்டு ப்ளஸ் மூணுங்கிறது வந்து மைனஸ் அஞ்சோட பெரிய எண். ஓகேங்களா? அதே மான அதே மாதிரி ஜீரோ ஆனது ஒவ்வொரு மிகை முழுவை விட குறைவாகவும் ஆனால் ஒவ்வொரு குறை முழுவை விட பெரியதாகவும். எடுத்துக்காட்டு ஜீரோ வந்து ரெண்டை விட சின்ன எண், ஆனால் ஜீரோ வந்து மைனஸ் ரெண்டோட பெரிய எண். ஓகேங்களா? அடுத்தது சுற்றளவு. ஒரு மூடிய வடிவத்தின் எல்லையின் நீளம் அவ்வடிவத்தின் சுற்றளவு எனப்படும். எனவே சுற்றளவு என்பது ஒரு மூடிய வடிவத்தைச் சுற்றியுள்ள அளவு ஆகும். சுற்றளவின் அலகானது நீளத்தின் அலகே ஆகும். மீட்டர், மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், கிலோமீட்டர், அங்குலம், அடி, கெஜம் போன்ற அலகுகளால் சுற்றளவு குறிக்கப்படுகிறது. அதாவது சுற்றளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூடிய வடிவத்தின் எல்லை நீளம் அவ்வடிவத்தின் சுற்றளவு எனப்படும். எனவே சுற்றளவு என்பது ஒரு மூடிய வடிவத்தை சுற்றியுள்ள அளவு ஆகும். சுற்றளவின் அலகானது நீளத்தின் அலகே ஆகும். மீட்டர், மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், கிலோமீட்டர், அங்குலம், அடி, கெஜம் போன்ற அலகுகளால் சுற்றளவு குறிக்கப்படுகிறது. செவ்வகத்தின் சுற்றளவு பார்ப்போம். செவ்வகத்தின் சுற்றளவு பார்த்திங்கன்னா செவ்வகத்தின் மொத்த எல்லையின் நீளம். அதாவது ஒரு செவ்வகம் வந்து நீளம் அகலம் நீளம் அகலம் அதோட அளவுகளை கூட்டினா அதோட மொத்த எல்லை நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு நீளம் ரெண்டு அகலம் இருக்குது. அதாவது ரெண்டு பண்ணோம்னா இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் சுற்றளவு வந்து ரெண்டு இன்ட்டு நீளம் ப்ளஸ் அகலம். ஒரு செவ்வகத்தின் நீளம் அகலம் மற்றும் சுற்றளவு ஆகியவற்றை முறையை நீளத்தை வந்து எல்லுன்னும் அகலத்தை வந்து பின்னும் சுற்றளவு வந்து பின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு செவ்வகத்தின் நீளம் அகலம் மற்றும் சுற்றளவு ஆகியவற்றை முறையை நீளத்தை வந்து எல்லுன்னும் அகலத்தை வந்து பின்னும் சுற்றளவு வந்து பி என குறிப்போம். எனவே செவ்வகத்தின் சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா P equal to two into L plus B அலகுகள். ஓகேங்களா? இது செவ்வகத்தின் நீளத்தை வச்சு ஒரு எடுத்துக்காட்டு சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு செவ்வகத்தின் நீளம் பன்னெண்டு சென்டிமீட்டர், அகலம் பத்து சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் சுற்றளவு காண்க. இதற்கான தீர்வு பாருங்க. பார்த்தோம்னா அதாவது செவ்வகத்தின் நீளம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்ரு, அகலம் வந்து பத்து சென்டிமீட்டர். இதற்கான தீர்வு. செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா என்ன? P equal to two into L plus B அலகுகள். பி சுற்றளவு நம்ம கண்டுபிடிக்கணும். டூ ரெண்டு அப்படியே வச்சுக்கிட்டு எல் வந்து நீளம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர், அகலம் வந்து பத்து. அது ரெண்டையும் ஃபஸ்ட்டு கூட்டிக்கணும். பத்து ப்ளஸ்ஸு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு. அதோட ரெண்டை பெருக்கணும். ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டை பெருக்கணும்னா நாற்பத்தி நாலு. எனவே செவ்வகத்தின் சுற்றளவு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஆகும். ஓகேங்களா? நீளத்தையும் அகலத்தையும் ஃபஸ்ட்டு கூட்டிக்கிட்டு அதோட ரெண்டால் பெருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது சதுரத்தின் சுற்றளவு பார்ப்போம். சதுரத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு சதுரத்தின் மொத்த எல்லையின் நீளம் ஈக்குவல் டு பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம். அதாவது சதுரத்தில் நாலு பக்கமும் சமமாக இருக்கும். ஓகேங்களா? செவ்வகத்தில் வந்து செவ்வகத்தில் நாலு பக்கம் இருக்கும். ஆனால் நீளம் அகலம் வந்து அதோட அளவு மாறுபடும். ஆனால் சதுரத்தில் வந்து ஒரே நாலு பக்கமும் ஒரே அளவாக தான் இருக்கும். ஈக்குவல் டு நாலு ப இன்ட்டு பக்கம் அலகுகள். சதுரத்தின் ஒரு பக்கம் எஸ் எனில் சதுரத்தின் சுற்றளவு பி ஈக்குவல் டு நாலு இன்ட்டு எஸ் அலகுகள் ஈக்குவல் டு நாலு எஸ் அலகுகள். ஓகேங்களா? இதுதான் ஃபார்முலா. அதாவது சதுரத்தின் சுற்றளவுக்கு வந்து பி ஈக்குவல் டு நாலு இன்ட்டு எஸ். அதை வச்சு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். ஒரு சதுரத்தின் பக்கம் அஞ்சு சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு காண்க. தீர்வு. அதாவது சுற்ற சதுரத்தின் பக்கம் வந்து ஒரு பக்கத்தோட இது வந்து அஞ்சு சென்டிமீட்டர் வச்சுட்டு சுற்றளவு பார்க்கணும். சதுரத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா பி ஈக்குவல் டு நாலு இன்ட்டு எஸ் அலகுகள் ஈக்குவல் டு நாலு இன்ட்டு எஸ் வந்து அஞ்சு அஞ்சு சென்டிமீட்ரு. அப்போ நாலால் அஞ்சு பெருக்கணுமா இருபது சென்டிமீட்டர். இப்போ சதுரத்தின் சுற்றளவு இருபது சென்டிமீட்டர் ஆகும். ஓகேங்களா? அடுத்த குறிப்பு, ஒரு சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சம நீளமுடையவை. பல பக்கங்களை கொண்ட ஒரு ஒழுங்கு பல முக்கோணத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு பக்கங்களின் எண்ணிக்கை இன்ட்டு ஒரு பக்கத்தின் நீளம். குறிப்பு, அதாவது ஒரு சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சம நீளமுடையவை. பல பக்கங்களை கொண்ட ஒரு ஒழுங்கு பல முக்கோணத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு பக்கங்களின் எண்ணிக்கை இன்ட்டு ஒரு பக்கத்தின் நீளம். அடுத்தது முக்கோணத்தின் சுற்றளவு.
முக்கோணத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு முக்கோணத்தின் மொத்த எல்லையின் நீளம் ஈக்குவல் டு பக்கம் ஒன்று, பக்கம் ரெண்டு, பக்கம் மூணு. இதோட அளவை கூட்டினா நம்மளுக்கு முக்கோணத்தின் சுற்றளவு கிடைக்கும். ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களை ஏ, பி மற்றும் சி என கொண்டால் அதன் சுற்றளவு P equal to A plus B plus C அலகுகள். ஓகேங்களா? ஒரு முக்கோணத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா வந்து P equal to A plus B plus C அலகுகள். இதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். மூணு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர் மற்றும் அஞ்சு சென்டிமீட்டர் பக்க அளவுகளை கொண்ட ஒரு முக்கோணத்தின் சுற்றளவு காண்க. ஓகே, இதுக்கான தீர்வு இதில் வந்து ஏ வந்து மூணு சென்டிமீட்ரு, பி வந்து நாலு சென்டிமீட்டர், சி வந்து அஞ்சு சென்டிமீட்டர். சுட் முக்கோணத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா வந்து P equal to A plus B plus C அலகுகள். இப்போ மூணு அலகையும் கூட்டணும். மூணு ப்ளஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு பன்னெண்டு சென்டிமீட்டர். எனவே முக்கோணத்தின் சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு சென்டிமீட்டர் ஆகும். அடுத்தது அடுத்த எடுத்துக்காட்டு ஒன்று பார்ப்போம். ஒரு கரும்பலகையின் சுற்றளவு ஆறு மீட்டர் மற்றும் அகலம் ஒரு மீட்டர் என நீளத்தை காண்க. அதாவது இதில் வந்து சுற்றளவும் அகலமும் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம நீளத்தை, கரும்பலகையோட நீளத்தை கண்டுபிடிக்கணும். கரும்பலகையின் சுற்றளவு பி ஈக்குவல் டு ஆறு மீட்டர், கரும்பலகையின் அகலம் பி ஈக்குவல் டு ஒரு மீட்டர். அப்போ நீளம் எல் வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிக்க எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அந்த சுற்றளவுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா P equal to two into L plus B. ஓகேங்களா? அதில் பி இப்போ two into L plus B equal to ஆறுன்னு வச்சுக்கிட்டு டூ இன்ட்டு எல்லு நம்மளுக்கு தெரியாது, ப்ளஸ் பியோட மதிப்பு ஒன்று ஈக்குவல் டு ஆறு, பியோட மதிப்பு ஆறு. ஓகேங்களா? அப்போ எல் ப்ளஸ் ஒன்றை இங்கே வச்சுக்கிட்டு பெருக்கல்ல இருக்கிற ரெண்டை இந்த ஈக்குவல் டு அந்த பக்கம் கொண்டு போனால் வகுத்தெல்லாம் மாறும். அது நல்லாவே தெரியும். ப்ளஸில் உள்ளது இந்த பக்கம் வந்தால் மைனஸாக மாறும், பெருக்கல் உள்ளது இந்த பக்கம் வந்தால் வகுத்தெல்லாம் மாறும். அப்போ எல் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஆறு பை ரெண்டு, எல் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு மூணு, அதாவது ஆறு வந்து ரெண்டால் வகுத்தா மூணு கிடைக்கும். எல் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்று இருக்கிறத ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு போனால் மைனஸ் ஒன்னாக மாறிடும். அப்போ எல் ஈக்குவல் டு மூணு மைனஸ் ஒன்று, எல் ஈக்குவல் டு ரெண்டு மீட்டர். ஓகேங்களா? அப்போ கரும்பலகை நீளம் வந்து ரெண்டு மீட்டர் ஆகும். இதில் வந்து நம்ம என்ன பா பார்த்தோம்னா இதில் சு ஒரு கரும்பலகையோட கரும்பலகையின் சுற்றளவும் மற்றும் அகலம் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு நம்ம நீளத்தை கண்டுபிடிக்கணும்.
கரும்பலகையின் சுற்றளவின் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா P equal to two into L plus B. இதில் டூ இன்ட்டு எல் நம்மளுக்கு தெரியாது, பி வந்து ஒன்று ஈக்குவல் டு பி வந்து ஆறு. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு ரெண்டு, அதாவது பெருக்கல்ல இருக்கிற ரெண்டை இந்த பக்கம் ஈக்குவல் டு இந்த பக்கம் கொண்டு வந்து மாற்றினா அது வகுத்தெல்லாம் மாறிடும். எல்லை கண்டுபிடிக்கிறது எல்லை மட்டும் வச்சுக்கிட்டு ப்ளஸ் ஒன்றுங்கிறது இந்த சைடு கொண்டு வந்தால் மைனஸ் ஒன்று மாறும். அது மாதிரி கண்டுபிடிக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது ரெண்டு மீட்டர். அப்போ கரும்பலகையின் நீளம் வந்து ரெண்டு மீட்டர் ஆகும். இன்னொரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். ஒரு சதுர வடிவமான தபால் வில்லையின் சுற்றளவு எட்டு சென்டிமீட்டர் எனில் அதன் பக்க அளவுகளை காண்க. சதுரத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன? Four into S. நம்மளுக்கு சதுரத்தின் சுற்றளவு கொடுத்துட்டாங்க. அதாவது பி ஈக்குவல் டு ரெண்டு எட்டு சென்டிமீட்டர். சதுரத்தின் சுற்றளவு வந்து எட்டு சென்டிமீட்டர். அதோட ஃபார்முலா வந்து என்ன? P equal to four into S equal to P equal to four into S. அதில் பியோட மதிப்பு நம்மளுக்கு தெரியும், அது வந்து எட்டு. அதுமாதிரி ஃபோர் இன்ட்டு எஸ்ஸு, எஸ்ஸு வந்து எட்டு சென்டிமீட்டர். இப்போ நம்ம எஸ்ஸை தான் கண்டுபிடிக்கணும். அதனால் எஸ்ஸை இந்த பக்கம் வச்சுக்கிட்டு பெருக்கல்ல இருக்கிறனால இந்த பக்கம் கொண்டு போய் எட் எட்டை வந்து வகுக்கணும். ஓகேங்களா? பெருக்கல்ல இருக்குது இந்த பக்கம் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தால் வகுத்தெல்லாம் மாறும். அப்போ எட்டு வந்து நாலால் வகுத்தா ரெண்டு. அப்போ எஸ்ஸோட மதிப்பு வந்து ரெண்டு. அப்போ தபால் விலையின் பக்க அளவு ரெண்டு சென்டிமீட்டர் ஆகும். ஓகேங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு ஒன்று பார்ப்போம். ஒரு சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு நூற்றி இருபத்தொம்போது சென்டிமீட்டர் எனில் அதன் ஒரு பக்க அளவை காண்க. சம முக்கோணத்தின் சுற்றளவு வந்து பி ஈக்குவல் டு நூற்றி இருபத்தொம்போது சென்டிமீட்டர். ஓகேங்களா? இப்போ அதோட ஃபார்முலா வந்து என்ன? சமபக்க முக்கோணம் P equal to A plus A plus A, அதாவது த்ரீ ஏ. இப்போ A plus A plus A equal to நூற்றி இருபத்தொம்போது, மூணு ஏ இருக்குது, மூணு இன்ட்டு ஏ ஈக்குவல் டு நூற்றி இருபத்தொம்போது. இப்போ ஏ ஈக்குவல் டு நூற்றி இருபத்தொம்போது பை மூணு போட்டோம்னா ஏ ஈக்குவல் டு நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர். அப்போ சமபக்க முக்கோணத்தின் ஒரு பக்க அளவு நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் ஆகும். சமபக்க முக்கோணத்தின் ஃபார்முலா வந்து P equal to three A. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பியோட மதிப்பு தெரியும். இப்போ த்ரீ ஏ அப்படிங்கிறப்ப ஏவோட மதிப்பு கண்டுபிடிக்கிறனால பெருக்கில் இருக்க மூணு இந்த பக்கம் கொண்டு வந்தால் வகுத்தெல்லாம் மாறிடும். நூற்றி இருபத்தொம்போதை மூணால் வகுத்தா நம்மளுக்கு கிடைக்கிறது நாற்பத்தி மூணு. அப்போ சமபக்க முக்கோணத்தின் ஒரு பக்க அளவு நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் ஆகும்.
அடுத்த எடுத்துக்காட்டு பார்ப்போம். பன்னெண்டு மீட்டர் பக்க அளவுடைய ஒரு சதுர வடிவிலான வீட்டு மனைக்கு வேலி அமைக்க மீட்டருக்கு ரூபாய் பதினஞ்சு வீதம் ஆகும் செலவை காண்க. ஓகேங்களா? பன்னெண்டு மீட்டர் ப அளவுடைய ஒரு சதுர வடிவிலான வீட்டு மனைக்கு வேலி அமைக்க ஒரு மீட்டருக்கு வந்து பதினஞ்சு ரூபா ஆகுது. அப்போ மொத்தமாக எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு சதுர வடிவிலான வீட்டு மனையின் பக்கம் வந்து பன்னெண்டு மீட்டர். சதுர வடிவிலான வீட்டு மனையின் சுற்றளவு பார்க்கணும். ஒரு பக்கம் கொடுத்துருக்குறாங்க, அந்த சுற்றளவு பார்க்கணும். Four into S four into S எஸ்ஸோட மதிப்பு வந்து நம்மளுக்கு தெரியும் பன்னெண்டு. நாலு இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு நாற்பத்தெட்டு மீட்டர். இப்போ சதுர வடிவிலான வீட்டு மனை சுற்றளவு வந்து நாற்பத்தெட்டு மீட்டர். அதாவது ஒரு பக்கத்தோட இது மட்டும் கொடுத்துருக்குறாங்க, அது பன்னெண்டு மீட்ரு. அப்போ நாலு இது நாலு இன்ட்டு எஸ் போட்டோம்னா நாலு இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு நாற்பத்தெட்டு மீட்டர். ஒரு மீட்டருக்கு பதினஞ்சு வீதம் மனைக்கு வேலி அமைக்க ஆகும் தொகை இன்ட்டு நாற்பத்தெட்டு இன்ட்டு பதினஞ்சா பெருக்கினா நம்மளுக்கு கிடைக்கிறது எழுநூற்றி இருபது. அப்போ பன்னெண்டு மீட்டர் பக்கத்தோட சதுர வடிவ வீட்டு மனைக்கு வேலி அமைக்க ஆகும் செலவு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது ரூபா. ஒரு பக்கத்தோட அளவு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நாலு பக்கத்தோட மொத்த அளவு நம்ம சுற்றளவை பார்க்கணும். இந்த சதுர வடிவ வீட்டு மனை சுற்றளவை கண்டுபிடிக்கணும். அதுவாக பி ஈக்குவல் டு நாலு இன்ட்டு எஸ். நாலு இன்ட்டு எஸ், எஸ்ஸோட மதிப்பு பன்னெண்டு. பன்னெண்டு இன்ட்டு நாலு வந்து நாற்பத்தெட்டு மீட்டர். ஒரு மீட்டருக்கு பதினஞ்சு ரூபா செலவானுச்சுன்னா நாற்பத்தெட்டு மீட்டருக்கு எவ்வளோ செலவாகிறத நாற்பத்தெட்டு இன்ட்டு பதினஞ்சால் பெருக்கும்போது நம்மளுக்கு கிடச்சிரும். நாற்பது பதினஞ்சால் பெருக்கினா நம்மளுக்கு கிடைக்கிறது எழுநூற்றி இருபது ரூபாய். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் video ready study YouTube channel.